தூய கேத்ரின் டி ரிச்சி. கேத்ரின் ஆயிரத்தி அஞ்சூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் திங்கள் இருபத்தி ரெண்டாம் நாள் இத்தாலியில் உள்ள பிளாரன்ஸ் என்னும் இடத்தில் பிறந்தார். இவருடைய தந்தை வாணிபம் செய்து வந்ததால் குடும்பம் செல்வ செழிப்பில் திளைத்தது. அதனால் இவர் எந்த ஒரு குறையும் இல்லாமல் வளர்ந்து வந்தார். கேத்ரின் தன்னுடைய பள்ளி கல்வியை மொண்டிசெல்லி என்னும் இடத்தில் கற்றார். அங்கு இவர் கல்வி கற்கும் போதே இறைவனின் அழைப்பினை உணர்ந்து துறவற சபையில் சேர்ந்தார். துறவற சபையில் சேர்ந்த பின்பு கேத்ரின் இயேசுவின் பாடுகளை குறித்து அதிகமாக தியானித்தார். இவர் இப்படி இயேசுவின் பாடுகளை குறித்து தியானிக்கும் போது பல நேரங்களில் பரவச நிலையை அடைந்தார். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை தொடங்குகின்ற இந்த தியானம் வெள்ளிக்கிழமை மதியம் வரை நீடிக்கும். இதன் மூலம் கேத்ரின் இறைவனுடைய ஆசீர்வாதத்தை சிறப்பாக பெற்றார். இவர் இறைவனின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட உண்மையை அறிந்த மக்கள், ஆயர்கள், கர்தினால்கள், ஏன் திருத்தந்தையர்கள் கூட இவருடைய ஆலோசனை கேட்பதற்காக வந்தார்கள். இது ஒரு புறம் நடந்து கொண்டிருந்தாலும் இன்னொரு புறம் இவருடைய சபை அருட் சகோதரிகளால் இவர் கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாக்கப்பட்டார். ஆம், இவருடைய சபை அருட் சகோதரிகள் இவர் மக்களை ஏமாற்றுகின்றார், நாடகம் போடுகின்றார் என்று கிண்டல் செய்தார்கள். இது கேத்ரினுக்கு மிகப்பெரிய வேதனை. அதனால் இவர் இயேசுவின் பாடுகளை குறித்து தியானிப்பதை நிறுத்திக் கொண்டார். கேத்ரின் என்னதான் இயேசுவின் பாடுகளை குறித்து தியானிப்பதை நிறுத்திக் கொண்டாலும் இயேசு இவரை வேறு விதமாய் தெரிந்து கொண்டு சிறப்பு செய்தார். ஆம், ஆண்டவராகிய இயேசு கேத்ரினுக்கு ஐந்து காயவரத்தை கொடுத்து இவரை தன்னுடைய பாடுகளில் பங்கு கொள்ளச் செய்தார்.
இதனால் கேத்ரின் மிகுந்த உடல் வேதனைக்கு உள்ளானார். ஆனாலும் ஆண்டவருடைய வேதனையில் தானும் பங்கு கொள்கின்றேன் என்பதை நினைத்து ஆறுதல் அடைந்தார். இப்படி இவருடைய ஆன்மீக வாழ்வு ஒரு பக்கம் போய்கொண்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் இவர் தானிருந்த சபையில் நவக்கன்னியர்களுக்கு பொறுப்பாளர், துணை சபை தலைவி என்ற பொறுப்புகளில் உயர்ந்து கொண்டே இருந்தார். இப்படி இயேசுவின் பாடுகளில் பங்கு கொண்டு உத்தம துறவியாக வாழ்ந்து வந்த கேத்ரின் ஆயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூறாம் ஆண்டு பிப்ரவரி ரெண்டில் இறையடி சேர்ந்தார். இவருக்கு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு திருத்தந்தை பதினான்காம் பெனடிக்டால் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. இவரது திருவிழா பிப்ரவரி ரெண்டில் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பிப்ரவரி பதிமூன்றாம் நாளிற்கு மாற்றம் பெற்றது. ஆம், இவரது திருவிழா பிப்ரவரி பதிமூன்றாம் நாள் கொண்டாடப்படுகிறது. ஜெபம். அன்பு தந்தை இறைவாம், இறைவனின் பாடுகளை தியானித்து அதனால் ஆசீர்வாதங்களை நிறைவாய் பெற்ற இப்புனிதரை போன்று நாங்களும் உமது அன்பில் நிலைத்திருந்து உமது பணியை சிறப்பாகச் செய்து உமது இறை அருளை நிறைவாய் பெற கிருபை செய்யும். ஆமேன். தூய கேத்ரின் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.